அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு நம்ம வந்து பேஜ் நம்பர் ஐம்பத்தி மூணில் இது வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம் இல்லையா? இன்றைக்கி இன்ஷால்லா இங்கேருந்து பார்க்கலாமா? எல்லாருமே ரெடியாக இருக்கீங்களா? நேற்று ஒருத்தவங்க கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, மீமே சக்கின் சட்டம் நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்ஷால்லா கண்டிப்பாக நடத்துவோமா. எப்போனா முதல்ல அந்த இதகாம், இஹ்ஃபா, இல்ஹார், இக்லாப் சட்டம் நடத்தினோம் இல்லையா? இந்த சட்டங்கள் கொஞ்சம் மனசில் பதியட்டும் எல்லாத்துக்குமே இன்ஷால்லா. அடுத்ததான் நான் வந்து மீமே சாக்கின் சட்டங்கள் சொல்லித்தரேன் கண்டிப்பாக இன்ஷால்லா உங்களுக்கு. ஓகேங்களாம்மா? ரெடியாக இருக்கீங்களா இப்போது? ம் லக்கும் மின் மின் அப்படி சொல்லக்கூடாது, ஏன்னா நூனை சாக்கின்ங்கிறது என்ன வந்திருக்குது? மீம் வந்திருக்குது, சரிங்களா? அதுக்கடுத்து என்னன்னாக்கா சத்து பெற்ற எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு சுக்குன்னு வந்துச்சுன்னா இந்த நூன் வந்து நமக்கு உச்சரிப்பில் வராது. அப்போ நம்ம என்ன செய்யணும்? லக்கும் மெம் மல்ஜ யௌம இதியம் வ மிம்மை யன்கலிபு யன்கலிப் நம்ம நிப்பாட்டுறதான் யன்கலிப் அப்படி நம்ம நிப்பாட்டணும். இப்போது இங்கே வந்து என்னன்னாக்கா மீமே சாக்கின் சட்டம் வருது, இங்கே வருது, இங்கே வருது, எல்லா இடங்கள்லையுமே மீமே சாக்கினுடைய சட்டங்கள் வந்துக்கிட்டு இருக்கு, சரிங்களா? நான் இன்ஷால்லா கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன், சட்டங்களை நடத்துகிறேன் கண்டிப்பாக இன்ஷால்லா. ஓகேங்களா? இப்போது இங்கே பார்க்கலாம். நம்ம முதல்ல நூனை சாக்கின் சட்டத்தை முதல்ல நல்லா மனசில் பதிய வச்சிடலாம். அதுக்கப்புறமா நூனை சாக்கின் சட் மீமே சாக்கின் சட்டம் சொல்லித்தரேன் இன்ஷால்லா. ஆ ஓகேங்களா? நூனை சாக்கினுக்கு அடுத்ததான் மீம் வந்திருக்கு. மீம் இதகாம் பில்குன்னாவோட எழுத்து. அப்போ நம்ம என்ன செய்யணும்? ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு ஓதணும். அடுத்தது அப்படியே நேராக வாங்க, இங்கே தோஜேர் இருக்குது. தோஜேருக்கு அடுத்ததாக தோஜேர் தன்வீனுடைய குறியீடு. தன்வீனுடைய குறியீடுக்கு அடுத்ததாக யா வந்திருக்கு. யா என்ன எழுத்து? வெரி குட், மாஷா அல்லா. இதகாம் பில்குன்னாவோட எழுத்து. அப்போ நம்ம என்ன செய்யணும்? ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு ஓதணும். அடுத்தது அப்படியே நேராக வாங்க, இங்கே என்ன இருக்குது? தாலுக்கு தாலுக்கு வந்து தோஜேர் இருக்குது. தோஜேரு தன்வீனுடைய குறியீடு. தன்வீனுடைய குறியீடுக்கு அடுத்ததாக வாவ் வந்திருக்கு. வாவ் இதகாம் பில்குன்னாவோட எழுத்து. ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு ஓதணும். அடுத்ததாக சத்து பெற்ற எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு தோஜேரு, தோஜபர், தோ பேஷ் வந்துச்சுன்னா அந்த இரட்டை குறியீடுகள் என்ன செய்யணும்? ஒற்றை குறியீடாக மாற்றி நம்ம வந்து உச்சரிக்கணும். இப்போ நான் வந்து எதனால் ஃபுல்லாக எல்லா எல்லா வீடியோஸ்லையுமே உங்களுக்கு ஒரு ஒரு லைனில் உள்ள சட்டங்களையும் சொல்லித்தரேன் அப்படின்னா அப்போ தான் என்ன ஆகும், உங்களுக்கு மனசில் பதிவு இன்ஷா அல்லா. நம்ம ஒரு வார்த்தையை ஒரு தடவை கேட்டோம்னா பதியாது, ரெண்டு தடவை கேட்டால் பதியாது. அது திருப்பி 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 ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னா கண்டிப்பாக மனசில் பதிஞ்சிரும். அப்படிங்கிறனால தான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கேன், நான் உங்களுக்கு ஒரு ஒரு வீடியோஸ்லேயுமே நான் உங்களுக்கு சட்டங்களை சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன், ஒரு ஒரு லைன்லேயுமே, சரிங்களாம்மா? ஏன்னா நல்ல டக்குன்னு மனசில் பதிஞ்சிச்சுன்னா நம்ம இன்ஷால்லா குர்ஆன் ஓதும் போது நம்ம ஓதிக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகும் நமக்கு? ஓகே, இங்கே நுணை சாக்கின் வந்துருச்சு, அடுத்ததான் யா வந்துருச்சு, இங்கே நமக்கு வந்து இதகாம் பில்குன்னாவோட சட்டம் வந்துருச்சு இந்த இடத்துல அப்படின்னு நமக்கு டக்குன்னு மனசில் ப ஒதி இதாகும், சரிங்களா? ஒலிக்கும், உதிக்கும், ஒலிக்கும் எப்படின்னாலும் சொல்லலாமா? அதனால தான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னா நான் ஒரு ஒரு லைன்லேயுமே உங்களுக்கு சட்டங்கள் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன், புரியுதுங்களாம்மா? இப்போது லக்கும் மிம் மல்ஜஇ யௌம இதின். இப்போ நம்ம இங்கே நிப்பாட்டோம்னா யௌம இது அப்படின்னு வாவுக்கு சுக்குன்னு வச்சு நிப்பாட்டணும், சத்துக்கு சுக்குன்னு வைக்கணும். சரிங்களா? ம் யௌம இது யௌ அப்படின்னு நம்ம நிப்பாட்டணும். சரிங்களாம்மா? அடுத்ததாக பாருங்கள், இங்கே நம்ம வந்து சட்டங்கள் ஃபாலோ பண்ணியிருக்கோம். இதகாம் பில்குன்னா, இதுவும் இதகாம் பில்குன்னா, இதுவும் இதகாம் பில்குன்னா. அடுத்ததாக பாருங்கள், நூனை சாக்கின் வந்திருக்கு. அடுத்ததாக யா வந்திருக்கா. மிம் மையங்கலிப், மிம் மையங்கலிப் அப்படிங்கும்போது இங்கே நுனை சாக்கின் கருதா யா வந்திருக்கு. இதகாம் பில்குன்னாவோட எழுத்து. நுனை சாக்கின் கருதா காஃப் வந்திருக்கு. காஃப் இஹ்ஃபாவோட எழுத்து. அப்போ என்ன செய்யணும்? இஹ்ஃபாவோட எழுத்துக்கு முன்னாடி நுனை சாக்கின் வந்துச்சுன்னா இந்த நுனை சாக்கினை நம்ம வந்து குன்னா செஞ்சு ஓதணும். மிம் மையங்கலிப் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஓதணும். இந்த இடத்துல வந்து பா குத்துபு ஜத்து காஃப் கல்கலாவுடைய சட்டம். பாக்கு என்ன செய்யணும்? நம்ம நிப்பாட்டும் போது சுக்குன்னு வச்சு நம்ம நிப்பாட்டணும். அப்போது யங்கலிப் அப்படின்னு நம்ம நிப்பாட்டுறோமா? அப்போ நம்ம என்ன செய்யணும்? பாக்கு சுக்குன்னு வைக்கணும். இங்கே வந்து கல்கலாவுடைய சட்டம். அப்போ நம்ம என்ன செய்யணும்? பாவை அசைச்சே ஓதணும். ஓகேங்களாம்மா? ய தி ஹிம் மின் நபியி ய தி ஹிம். இங்கே பாருங்க, இங்கே வந்து மீமே சாக்கின் சட்டம் வருது. இன்ஷா நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். சரிங்களா? அடுத்ததாக பாருங்க, நூனை சாக்கின் வந்திருக்கா. நூனை சாக்கினுக்கு அடுத்ததா நூன் வந்திருக்கு. நூன் வந்து இதகாம் பெல்குன்னாவோட எழுத்து. அப்போ என்ன செய்யணும்? ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி மூக்கால மறைச்சி குன்னா செஞ்சு ஓதணும். அப்போது ய தி ஹிம் மின் நபியின். இப்போதைக்கு நான் உங்களுக்கு ஒரு சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்லித்தரேன். என்ன தெரியுமா? இந்த மாதிரி மீமுக்கு சத்து வந்துச்சுன்னா நம்ம என்ன செய்யணும்? அதை ஒரு செகண்ட் நல்லா அழுத்தி சொல்லணும், குன்னா செஞ்சு. இதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க இப்போதைக்கு. நான் இன்ஷால்லா உங்களுக்கு அடுத்தடுத்த பாடங்களில் சட்டங்கள் எல்லாத்தையும் நான் கரெக்டாக சொல்லித்தரேன் உங்களுக்கு இன்ஷால்லா. சரிங்களா? இப்போதைக்கு நீங்கள் வந்து இதகாம், இஹ்ஃபா, இல்ஹார், இக்லாப் இந்த நாலு வகையான சட்டங்களை மட்டும் மனசில் பதிய வச்சுக்கோங்க. நான் இன்னும் இக்லாபோட சட்டம் நடத்தலை இல்லையா? நான் இன்ஷால்லா அடுத்து தான் நடத்துகிறேன். ஏன்னா நம்ம இன்னும் அந்த பாடம் பாடத்துக்குள்ளே நம்ம போகலை. சரிங்களா? இக்லாபுடைய பாடம் வந்து உங்களுக்கு இங்கே தான் வருது. சரிங்களா? ரெண்டு பேஜ் இருக்குது. அதனால் நான் இன்ஷால்லா உங்களுக்கு அதெல்லாம் அடுத்து தான் நடத்துகிறேன் உங்களுக்கு கண்டிப்பாக. ஒரு ஒரு சட்டங்களாக வரும். ம் ஓகேங்களா? இப்போதைக்கு நீங்கள் இஹ்ஃபா, இதகாம், இக்லா, இல்ஹார் இந்த மூணு சட்டங்களை மட்டும் நல்லா மனசில் பதிய வச்சுக்கோங்க. இதகாம், இஹ்ஃபா, இல்ஹார், இக்லாப் மட்டும் நான் மறுபடியும் நடத்துகிறேன் இன்ஷால்லா உங்களுக்கு. சரிங்களாம்மா? இப்போ அடுத்ததாக பாருங்கள், யஅதிஹிம் மின் நபியின் ஃபஹும் மிம் மக்ரமிம் முஸ்கலூன். ஃபஹும் இங்கே இருக்குல்ல மீமே சாக்கின் சட்டம் வருது. நூனே சாக்கின்ங்கிறதா மீம் வந்தால் என்ன செய்யணும்? நம்ம இங்கே இதகாம் பில்குன்னா செய்யணும். ஏன்னா மீம் வந்து இதகாம் பில்குன்னாவோட எழுத்து.
இப்போ நமக்கு நுனை சாக்கின்கிறது தான் மீம் வந்துச்சுன்னா மீம் வந்து இதகாம் பில்குன்னாவோட எழுத்து. நம்ம சேனலை நிறைய பேர் பார்க்குறீங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். நமக்கு கிட்டத்தட்ட பத்தொன்பதாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், எல்லாருக்குமே ஜஸாக் அல்லாஹு ஹைரன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். நீங்கள் செய்யக்கூடிய அந்த ஒரு ஒரு லைக்னால தான் நம்ம சேனல் இந்த அளவுக்கு வளர்ந்து வந்திருக்கு. அதனால் என்ன செய்கிறாங்க, நிறைய பேர் பயனடைகிறாங்க. நிறைய பேர் பயனடையும் போது அதனுடைய நன்மைகள் உங்களுக்கும் இன்ஷா அல்லாஹ் மறைமுகமாக வரும். ஏன்னா நீங்கள் லைக் போகிறனால தான் நம்ம சேனல் நிறைய பேருக்கு சஜெக்ஷனில் போகுது. நீங்கள் கண்டிப்பாக நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ண உடனே வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் லைக் போட்டுருவீங்கன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன், சின்னதாக ஒரு லைக் போடுங்க. நீங்கள் போடக்கூடிய ஒரு ஒரு லைக்னால என்ன ஆகும்னா நிறைய பேருக்கு இந்த வீடியோ சஜெக்ஷனில் போகும். அந்த மாதிரி சஜெக்ஷனில் போகும்போது நிறைய பேர் பயனடைவாங்க. அவங்க பயனடையும் போது அதனுடைய நன்மையிலிருந்து ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் பர்சன்டேஜ் அளவுக்கு உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக வந்து அல்லாஹ் நன்மை தருவான் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா அவங்க பயனடைகிறதுக்கு நீங்கள் தானே ஒரு காரண காரியமாக இருந்திருக்கீங்க, அஸ்பாபாக இருந்திருக்கீங்க அப்படிங்கிறனால. சரிங்களா? இன்ஷா அல்லாஹ் முடிஞ்சால் ஒரு லைக் போட்டுருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கன்னா நான் சொல்லக்கூடிய இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். உங்கள் நண்பர்களுக்கும் நிறைய ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் ஷேர் பண்ணியிருக்கீங்க நம்ம சேனலை. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எனக்கு. ரொம்ப ரொம்ப ஹாப்பி அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப ரொம்ப ஹாப்பி அல்ஹம்துலில்லாஹ். எல்லாருக்குமே ஜஸாக்கல்லாஹு ஹைரன் கசீரன் ஃபித்தாரணி அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம இன்னும் ரெண்டு லைன் மட்டும், இந்த ஒரு லைன் மட்டும் பார்த்துடலாமாம்மா? மல்ஜா யௌம இதின் வ யௌம இதின் மிம்மன் யன்கலிப் யஅதிஹிம் மின் நபிய்யி யஅதிஹிம் மின் நபிய்யி. இங்கே வந்து நுனை சாக்கின்கிறது தான் நூன் வந்திருக்கா. இது வந்து இதகாம் பில்குனாவோட எழுத்து. நம்ம பார்த்தோமா, மின் நபியி அப்படின்னு நம்ம நிப்பாட்டோம். நபியி அப்போ நம்ம நிப்பாட்டிடணும். இதில் சுக்குன்னு வச்சு நம்ம நிப்பாட்டிடணும். ஓகேங்களா? இது வரைக்கும் போதும். இன்ஷா நம்ம நாளைக்கு உங்களுக்கு நான் இந்த வார்த்தைகள் சொல்லித்தரேன். ஓகேங்களா? இப்போ மொ முதல்லேருந்து ஒரு தடவை தொடர்ந்து சொல்லி தந்துட்டோமாம்மா? ரெடியாக இருக்கீங்களாம்மா? பார்த்துக்கோங்க. லகும் மிம் மல்ஜஇ யௌமஇதின் வ மிம்மன் யன்கலிப் யஅதிஹிம் மின் நபிய்யி ஃபஹும். இது நம்ம நடத்தலை இல்லை, இது வரைக்கும் நம்ம நடத்தியிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் நம்ம நாளைக்கு இதை பார்க்கலாம். ஓகேங்களாம்மா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.